ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து நம்மளை எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் சும்மா இருந்தால் அது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், நிறைய விஷயங்கள் தாண்டி வர வேண்டியது இருக்கும். அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்கிட்ட அந்த விஷயம் வந்து இருந்தது, அதனால மட்டும்தான் நான் இப்போ நிறைய சம்பாதிச்சிட்ருக்கேன் இந்த தையல் தொழிலில். ஒரு சின்ன கதை மூலமாக இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கதையை வந்து ஃபுல்லாக கேளுங்க, கடைசியாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளில் நிறைய பேர் வந்து ஸ்கூல் காலேஜ் படிப்பு எல்லாமே முடிச்சிருப்போம். ஆனால் இதுக்கு முன்னால் நம்மளோட பண்டைய காலத்தில் எல்லாருமே குருகுல கல்வியை தான் போய் படிச்சுட்டு வருவாங்க. அது நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து குருகுல கல்வி எடுத்துகிட்ருக்காரு. அவங்களுக்கு கீழே நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு போகிறாங்க. இந்த ஆசிரியர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட படிக்கிற மாணவர்களில் இருக்கிறதுலே ரொம்ப திறமையான ஒரு மாணவனை எல்லா வருஷமும் ஒவ்வொரு வருஷமுமே திறமையான ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு வந்து நிறைய சலுகைகள் பண்ணுவார். அதாவது அவனுக்கு வந்து ஒரு அரசர் இருப்பார்ல, அரசர்கள்கிட்ட வேலை வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரியான சிறப்பு சலுகைகள் எல்லாமே அந்த மாணவருக்கு மட்டும் இந்த ஆசிரியர் வந்து செய்து கொடுப்பார். ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து அவர் பண்ணிக்கிட்டே வந்தார். ஆனால் மற்ற வருஷங்களெல்லாம் இல்லாத மாதிரி இந்த வருஷத்தில் அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 மாணவர்கள் ஒரே தரத்தோட ரொம்ப நல்லா படிக்கிற திறமையான மாணவர்களாக இருந்தாங்க. அவங்க 3 பேரில் யாருக்கு இந்த சிறப்பு சலுகையை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியருக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருந்தது. அப்போது ஒரு நாள் இந்த 3 மாணவர்களில் ரொம்ப திறமையான மாணவர் யார் அப்படிங்கிறத அந்த ஆசிரியர் கண்டுபிடிக்கணும்னு நினச்சாரு. அதுக்காக ஒரு திட்டமும் தீட்டினார். அது என்ன அப்படின்னா, ஒரு நாள் இவர் வந்து அந்த குருகுலத்தில் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போது அந்த 3 மாணவர்களும் வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இப்படி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. அதுக்கு இவர் பதில் சொல்கிறாரு, நான் வந்து இந்த கூண்டுக்குள்ளே ஒரு கிளி வளர்த்தேன், அந்த கிளி வந்து பறந்து போயிருச்சு, எனக்கு அந்த கிளியை வந்து ரொம்ப பிடிக்கும், அதான் நான் இப்படி வருத்தமாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து மாணவர்கள்கிட்ட சொல்கிறாங்க. நம்மளோட சின்ன வயசில் நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட டீச்சர் வந்து ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பாட்டில், அவங்களோட வாட்டர் பாட்டிலோ இல்லைனா பேப்பர் கரெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன், ஆஃபீஸ் ரூமில் இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஓடி போய் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு எதையோ பெருசாக சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே இருக்கும். இது வந்து நமக்கு பிடிச்ச டீச்சர் கேட்கும்போது மட்டும் இந்த சந்தோஷம் வந்து நமக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த 3 சிறுவர்களுமே நம்ம ஆசிரியருக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் நாங்கள் போய் கண்டுபிடிச்சி கொண்டு வரோம், அந்த கிளியை நாங்களே கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியருக்கு வாக்கு கொடுக்காங்க. அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, அது வந்து நடக்காத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அந்த கிளி இந்த ஒரு ஆறு, இந்த குருகுலத்துக்கும் ஒரு அடர்ந்த காடுக்கும் நடுவில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆற்றை கடந்து பறவை வந்து காட்டுக்கு போயிட்டு, அதனால் உங்களால் அந்த பறவையை கண்டுபிடிச்சி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த சிறுவர்கள் வந்து இல்லை, நாங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும், அந்த 3 மாணவர்களும் அந்த ஆற்றை நோக்கி ஓடுறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் வந்து கத்துறாரு, நில்லுங்க நில்லுங்க, போகாதீங்க, இந்த ஆற்றுல வந்து முதலை இருக்குது, நிறைய முதலை இருக்கிறது உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சும் ஏன் இப்படி ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த ஆற்றுக்குள்ளே நிறைய முதலை இருக்குது அப்படிங்கிறது அந்த மாணவர்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுமே நம்ம ஆசிரியருக்காக ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த முதலையவே மறந்துட்டாங்க. இந்த சிறுவர்கள் மறந்து ஆற்றை நோக்கி ஓடியிருக்காங்க. அப்போ இந்த ஆசிரியர் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த ஆற்று வழியாக போகாதீங்க, ஆற்றுக்கும் இந்த காட்டுக்கும் நடுவில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது, ரொம்ப குறுகிய பாலம், அந்த பாலத்து வழியாக போனீங்கன்னா அந்த கிளியை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு. அப்போ 3 பேரும் போட்டி போடுறாங்க. சரி ஓடிடுவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போது அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, இந்த பாலம் ரொம்ப பழைய பாலம், அதுவும் இல்லாமல் ரொம்ப பலவீனமாக இருக்குது, ஒரே நேரத்தில் 2 பேர் போனால் கூட இந்த பாலம் வந்து உடஞ்சிரும், அதனால் ஒவ்வொருத்தராக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரியர் சொல்கிறாரு. ஒரு டீச்சர் முன்னால் நம்மளாம் சண்டை போட்டுக்கிட மாட்டோம்ல, அதே மாதிரி அந்த 3 மாணவர்களும் எந்த சண்டையும் போடாமல் ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தராக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல ஒரு பையன் நடந்து போகிறான். அப்படி போகும்போது தான் தெரியுது அந்த பாலம் வந்து ரொம்ப குறுகிய பாலம், அதாவது ரொம்ப சின்ன பாலம், 2 காலால் நடந்து போகிற அளவுக்கு தான் அதில் வந்து அந்த கேப் அப்படிங்கிறதே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாலம் வந்து ரொம்ப உடஞ்சி போய் இருக்குது. அந்த மாணவர்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தராக அந்த பாலத்தில் போய் தேடலாம் கிளியை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. முதல்ல ஒரு பையன் போகிறான். போனதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது அந்த பாலம் வந்து சுத்தமாக சரியில்லை, அந்த பாலம் ரொம்ப பலவீனமாக இருக்குது, ரொம்ப குறுகிய பாலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலம் இருக்குது அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் முடிவில் கொஞ்சம் இருக்குது, நடுவில் இருக்க கொஞ்சம் பாலத்தையே காணும். அதெல்லாம் எப்படி தாண்டி போகிறது அப்படின்னே அவனுக்கு தெரியல. அந்த நடுவில் பாலம் இல்லைல்ல, அந்த இடத்த கடந்து போகும்போது அவன் வந்து கீழே ஆற்றுல விழுந்துருதான். அப்புறம் ஆற்றுல விழுந்து எந்திரிச்சு தான் மேலே வாரான். அவன் வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாணவர் வந்து அந்த பாலத்தை கடந்து போகிறதுக்காக போகிறாங்க. அப்படி ரெண்டாவது மாணவன் போகும்போது அவனும் அதே மாதிரி தான், முதல்ல பயம் இல்லாமல் கொஞ்சம் நடந்து போகிறான். அப்புறம் அந்த பாலம் வந்து பலவீனமாக இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் நின்று நின்று போகிறான். அப்புறம் பாலமே இல்லை ஒரு இடத்துல அப்படிங்கும்போது அவனும் அந்த இடத்துல கீழே விழுந்துருதான். இதே தான் மூணாவது மாணவனும், அவனும் அதே மாதிரி போகிறான், விழுறான், ஆற்றுல விழுந்து அப்புறம் எந்திரிச்சு வாரான்.
இதுக்கப்புறம்தான் அந்த திறமையான ஒரு மாணவனை அந்த ஆசிரியர் வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபடியும் அந்த முதல்ல ஆற்றை கடந்தான் பார்த்தீங்களா, ஆற்றை கடக்கிறேன்னு முயற்சி பண்ணி கீழே விழுந்தான்ல, அந்த மாணவன் திரும்ப அந்த ஆசிரியர்கிட்ட வந்துட்டு நான் இன்னொரு தடவை முயற்சி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போந்தான் அந்த ஆசிரியர் நினைக்கிறாரு, இந்த வருஷம் நம்மக்கிட்ட படித்த மாணவன்லேயே ரொம்ப திறமையான மாணவன்னா அது இந்த மாணவன் தான், இவனுக்கு தான் நம்ம வந்து அந்த சிறப்பு சலுகைகள் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. இந்த கதை வந்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னா, நம்மக்கிட்ட பணம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், திறமை இருக்கலாம், நேரம் இருக்கலாம், கடின உழைப்பு கூட இருக்கலாம். ஆனால் விடாமுயற்சி அப்படிங்கிற ஒன்று நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அதுதான் இந்த கதையோட விளக்கம். என்கிட்ட விடாமுயற்சி இருந்தது. அது எப்படி எனக்கு தெரியுது அப்படின்னா, நான் வந்து தையல் படிக்கும்போது நான் தைக்கிறத விட தையலை பிரிக்கிறது தான் அதிகம். ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க, அதை செய்வேன், தப்பாக செய்வேன், ஆனால் அதை திருத்திக்கிடுவேன். எத்தனை தடவை அவங்க வந்து இது தப்பு, இதை போய் பிரிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாலும் நான் வந்து அதை பிரிச்சுட்டு போய் மறுபடியும் கொண்டு போய் பிரிச்சுட்டு வந்துட்டேன், இப்போ சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். இன்றைக்கி நான் நிறைய பேருக்கு கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். தோல்வியிலேருந்து எப்போ நம்ம எந்திரிச்சு வரோமோ அப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதுதான் இந்த கதையோட கருத்து. இதுதான் இன்றைக்கான ஸ்டோரி. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.